ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி மாசி மாத அமாவாசையானது வந்திருக்கு. பொதுவாகவே அமாவாசையை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு தமிழ் மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாளுமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமானது. அந்த வரிசையில் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் சிம்மராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் அமாவாசையை பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழக்கம்தான். இப்படி செய்யறது ரொம்பவே விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு நீராடி பிறகு தர்ப்பணத்தை நம்ம கொடுக்கணும். அதே போல் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் ஒரு விதமான வழிபாட்டு முறை தான். நதிக்கரைகள் இருக்கக்கூடிய இடங்களில் போய் நீங்கள் தர்ப்பணங்கள் செய்து வழிபாடுகள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுடைய ஒரு மாத வளர்பிறை, அதாவது தேய்பிறை சுழற்சி காலத்தை தான் சொல்லுவாங்க. தேய்பிறை காலத்தில் தேய்பிறை நேரத்தில் இறுதியாக வரக்கூடியது தான் இந்த அமாவாசை. பூமியின் மீது ஒரு விசேஷமான சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த தினத்தில் கண்டிப்பாக நம்ம விரதம் இருந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுனால விரும்பிய அனைத்து விதமான விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க தினமானது அமாவாசை. இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய முறைகள் பலருக்கும் தெரியறது கிடையாது. ஆனால் எளிமையான விரத முறைகளை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னாலே நமக்கு எல்லா விதமான வளங்களும் சேரும். பொதுவாக இந்த அமாவாசை அன்னைக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக வருவாங்க அப்படின்னு ஐதீகமானது சொல்லப்படுது. அதனால் அமாவாசை தினத்தில் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையலிட்டு வழிபாடு செய்கிறது, இது போன்ற செயல்கள் செய்கிறதுனால பித்ருக்களுடைய சாபங்கள் கண்டிப்பாக நீங்கும். இது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஆசையும் நமக்கு கிடைக்கும். அதாவது அமாவாசை தினத்தில் குலதெய்வத்திற்கு பூஜை செய்து படையலிட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா குல தெய்வ சாபங்கள் இருந்தாலுமே கூட அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த நாளில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. சொல்லப்போனால் மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனும் சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலம்தான் அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். யார் ஒருவருக்கு பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்குதோ அவர்களை பித்ருதோஷங்கள் கூட ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர்களுக்கு அந்த பித்ருதோஷத்தால் பாதிப்புகளானது ஏற்படாது.
ஒருவருக்கு இருக்கக்கூடாத ஒரு தோஷம் அப்படின்னா அது பித்ரு தோஷம் மட்டும்தாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு தோஷம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் அதெல்லாம் செக் பண்ணி அதை சரி பண்ணிக்கோங்க. அமாவாசை மாதம் மாதம் வந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசைகள் சிறப்பு மிக்கதாக வந்து காணப்படுது. அந்த வரிசையில் தற்போது நம்ம மாசி மாத அமாவாசையை தான் நெருங்கிட்டு இருக்கோம். இந்த அமாவாசையில் நிறைய ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் எல்லாம் நடக்கும். இந்த நாளில் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலே சிறப்பான பலன்களை எல்லாம் பார்க்கலாங்க. கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் எந்த முன்னோர்கள் வந்து மறைஞ்சிருக்காங்க, அவங்களுக்காக நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்களா, வழிபாடுகள் செய்கிறீங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆண் பிள்ளைகளாக இருக்கீங்கன்னா உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்யுங்க. ஏன்னா இது உங்களை பாதிப்படைய செய்யலை அப்படின்னா கூட உங்களுடைய சந்ததியினர் வந்து பாதிப்படைவாங்க. ஸோ நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம விட்டு செல்லக்கூடாத பாவங்களில் தோஷங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் பித்ருதோஷம். ஸோ இப்படிப்பட்ட எந்த ஒரு தோஷத்தை உங்களுடைய சந்ததியினருக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்டு போகாதீங்க. அதனால் உங்களுடைய வாழ்நாள்லேயே உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத மறக்காமல் செக் பண்ணி அதை சரி பண்ணிக்கோங்க. பொதுவாக இன்றைய தினத்தில் தான தர்மங்கள் செய்கிறது சிறப்பானதுன்னு சொல்லுவாங்க. உங்களால் முடிந்தால் யாராவது ஒருவருக்காவது அன்றைய தினம் உணவு வாங்கி கொடுத்து உங்களுடைய தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. பொதுவாக நிறைய பாவங்கள் அப்படின்றது நீக்கப்படக்கூடிய ஒரு நாளாக அமாவாசை நாள் பார்க்கப்படுது. மேலும் இந்த நாளில் தான் சக்திகள் அப்படிங்கிறது நிறைந்து காணப்படும். நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வைக்கக்கூடிய வழிபாடுகள், கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்றதாங்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட வரக்கூடிய கிரக மாற்றத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா நிறைய காரியங்கள் உங்களுக்கு அனுகூலங்களாகவே வந்து அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்கள் என்ன விதமான முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றிகளை கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. மேலும் உங்களுக்கு வழக்குகள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதுலேயும் சாதகமான தீர்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத பணவரவுக்கு இந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ராகு பகவான் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக வந்து இருக்கிறாரு. இவரால் முன்னேற்றத்திற்கு நிச்சயமாக உங்களுக்கு தடை இருக்காது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் புதிய விதமான பொருட்களுடைய சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக மிகப்பெரிய ஆதாயங்களும் கூட ஏற்பட இருக்கு. புதுசாக ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி மிகப்பெரிய மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் அதுவும் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் சாதகமாக இல்லாத காரணத்தினால குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதங்கள், அதுவும் குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள், ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகாமல் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஏற்படலாம். ஸோ அதனால் இது இந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி அப்படிங்கிறது ஒரு சில நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும்.
மேலும் இந்த நாட்களில் உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உங்களுக்கு உதவியும் வந்து கிடைக்க இருக்குங்க. மேலும் இந்த நாட்களில் அடிக்கடி நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் சக ஊழியர்களை அனுசரித்து போங்க, நல்லது நடக்கும். கூடுமான வரைக்கும் உங்களுடைய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களில் எந்த விதமான கவனத்தையும் செலுத்த வேண்டாம். அதே போல் இந்த நாட்களில் உயர் அதிகாரிகளோட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா பொறுமையை வந்து கடைப்பிடிங்க. அவங்களுடைய கோபத்தில் எது உங்களை சொன்னாலுமே கூட கொஞ்சம் அந்த டைமுக்கு நீங்கள் மௌனமாக இருந்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க இவங்க கூடலாம் நீங்கள் போட்டிகள் வந்து போட வேண்டாம். இதனால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தாங்க வரும். சொல்லப்போனால் மனசோர்வு, உடல் சோர்வு இதெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதனால் தேவையில்லாத விஷயத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஈடுபடாதீங்க, விலகியே இருந்துக்கோங்க. வியாபாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை முன்னிட்டு நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே நேரம் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த டைமில் வந்து நீங்கள் பெரிய அளவில் வந்து செய்யாதீங்க. அரசாங்க காரியங்கள் கூட தாமதமாக தான் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் நிதானத்தோடு வந்து செய்யுங்க. ஒருவேளை குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் அனுசரித்து போகணும். அப்போ தான் பிரச்சனைகள் எதுவும் பெரிதாகாது. அதே போல் இந்த காலகட்டத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. ஸோ அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய மனதுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் ஆறுதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அலுவலகத்தில் உங்களுடைய பொறுப்புகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையிலும் வந்து கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. ஒட்டு மொத்தமாக பார்க்கையில் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனமாக செயல்படணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி சிம்மராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இதில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா, மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு விஷயங்கள் நம்ம செய்கிறதா இருந்தாலுமே கூட அதில் முதல்ல நம்ம செலுத்த வேண்டியது நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையான பரிகாரங்களாக தான் இருக்குது. அனைவராலும் செய்து பயனடையக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரங்களை நீங்களும் வந்து செய்து பயன்பெறுங்க. வரக்கூடிய பிப்ரவரி 27ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தால் நிறைய விஷயங்களில் சிம்மராசி நேயர்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படின்றத நல்லா தெளிவாகவே இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த நாட்களில் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். மேலும் உங்களுடைய வீட்டில் தன தானியத்திற்கு குறைவுகள் எதுவும் இருக்காது.
இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் அனைத்தும் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.